நான் ரியல் எஸ்டேட் முதல் எல்லா தொழிலையும் பார்த்து ஏமாந்துட்டேன் கருப்பசாமி, இப்ப சும்மா இருக்கேன், எனக்கு ஒரு வழிவகுத்து தானு கேட்டு வந்திருக்கான் ஒருத்தன். கோடி கோடி பணத்தினால் மாடி வீடு கட்டுவர். விநாயகனே வினை தீர்ப்பவனே. விநாயகர் கோயில் எங்க இருக்கு? பக்கத்துல இருக்கோ. போன பிள்ளையார் தெரியுதாரு, அதான் அந்த பாட்டை பாடினேன். கால் வந்துட்டுவாங்க. வேள முகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 9 ஆண்டுகளுக்கு முன்னால பல கோடிகளை கையில் வைத்து தொழிலை நடத்தி வெற்றி அடைந்தவன் நீ. எதிர்பாராத சூழ்நிலையில பணங்களையும் இழந்து நிலங்களையும் இழந்து இப்பொழுதைக்கு கடன்பட்ட மனவேதனையோடு நீ கலக்கத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த நிலைகளுக்கு மாற்றமும் கிடைக்கணும், இதற்கு காரணமும் தெரிய வேண்டும் என்பது உங்களுடைய கேள்வி. கால் ஒன்று வரலாம். தொழிலை பற்றியும் செல்வத்தை பற்றியும் கேள்வி உன் உள்ளத்தில் இருந்தாலும் தான் பெற்ற பிள்ளைகளை பற்றியும் நம்ம வீட்டில் என்னமில்லாமோ நடக்க அந்த ரகசியத்துக்கெல்லாம் என்ன முடிவு என்ற கேள்வி உன் உள்ளத்துல. உண்மையா இல்லையா? என்னம்மா? அதனால இதுக்கு கிரகங்கள் ஒரு காரணமா? இல்ல. மாந்திரிகம் ஒரு காரணமா? ஆமா. இதுக்கு மந்திர மந்திரங்களால பல தவறுகள் நடந்துச்சு. அதுல உங்களுடைய சொத்துக்குள்ள ஒரு வீடும் பாதிக்கப்பட்டுச்சு. புரியுதா? உங்களுடைய வாழ்க்கையில பல நிம்மதி குறைவுகளும் ஏமாற்றங்கள் இழப்புகளும் நடந்தன. இவைகளுக்கெல்லாம் காரணம் இதுதான். ஏன் நீதிமன்ற வாயில் வரை கூட செல்ல வேண்டிய விதி ஏற்பட்டது என்றே சொல்லலாம். இவைகளெல்லாம் மாற்றி தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம். இந்தாப்பா பக்கத்துல வா, ஜெயிச்சு தாரேன். என்னை நாளை காலையில பார்த்துட்டு போ. இந்தா வெற்றி உண்டு மகளே, சந்தோஷமா இரு, வா, புண்ணியமா இரு. கருப்பசாமிக்கு.